நாம் பூஜை அறையில் வச்சுருக்கக்கூடிய சுவாமி படங்கள் சட்டத்தில் மாட்டி வச்சுருப்போம். அந்த சட்டத்திலேருந்து இப்போ சட்டம்னு இல்லை, ஆணியில் மாட்டி வைக்கிறோம். முதல்லலாம் ஒரு சட்டம்னு அடித்து மரத்தால் அடித்து கீழே ஒரு சட்டம் வச்சு அதை வந்து அழகாக அதை இது பண்ணி வரிசையாக கிராமப்புற வீடுகளில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இப்போ ஆணி அது செவுத்துல ஒ ஒரு சமயம் அது போலாக இருக்குது, அது காற்றடிச்சு கீழே விழுது. இல்லாட்டி நம்ம அந்த சுவாமி படங்களை நாம் சுத்தம் பண்ணும்போது தொடச்சி இது பண்ணும்போது கையிலேருந்து கீழே நழுவி விழுது. இப்படி ஏதோ ஒரு விதத்தில் அந்த சுவாமி படம் உடஞ்சிருச்சு. இதனால வந்து நாம் ரொம்ப பயந்து நடுங்கணும் அப்படிங்கிறது இல்லை. அப்போ சுவாமி படம் கீழே விழுந்தா நல்லதா அப்படின்னு நீங்கள் ஒரு எரிச்சலோட கேட்குறது தெரியுது. இதுவரையிலும் நாம் கடந்து கடந்து வந்தோம் இல்லையா, இரவும் பகலும் நன்மையும் தீமையும். அதுபோல் சில விஷயங்கள் நாம் நினச்சது நடக்காமல் இருக்கலாம். நமக்கு பொருளாதாரத்தில் சின்ன சின்ன தடைகள் வர்றது, இது போல் இறை சக்தியோட கருணையால் இது வந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளுக்கு ஒரு சின்ன எச்சரிக்கை கொடுக்குது அப்படின்னும் நம்ம எடுத்துக்கலாம். இதனால கண்டிப்பாக பெரிய அளவுக்கு நீங்கள் பயந்து நடுங்க வேண்டாம். ஏ இதை நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சில விஷயங்கள் குடும்பத்தில் நடந்ததுன்னா இந்த உடஞ்ச விஷயத்தையும் நடக்கிற விஷயங்களையும் நாம் கண்டிப்பாக கம்பேர் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு நடக்கிறதும் ஒவ்வொரு காரகத்துவத்தில் நம்ம நம்மளோட அந்த கர்மாப்படி நடக்குது. இந்த ஃபோட்டோ உடஞ்சதால் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினைக்க வேண்டாம். சின்ன சின்ன ஒரு இடையூறுகள், ஒரு முயற்சியில் வந்து ஒரு ஒரு தளர்ச்சி கொடுக்கறது, அது ஒரு திருவினையாக்க முடியாமல் இருக்கிறது, ஒரு உடல்நிலையில் சின்ன சின்ன நமக்கு செலவுகள் வர்றது, இது போல தான் வருமானத்தில் ஒரு லாபம் கம்மியாக வர்றது, இது போல் உங்களுக்கு கொடுக்கும். அதனால நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபோட்டோவுனால் கம்பேர் பண்ணிக்க வேண்டாம். இந்த ஃபோட்டோவை எப்படி நம்ம வீட்டில் இருந்து அப்புறப்படுத்துறது? பக்கத்தில் இருக்க நம்மளோட கோயில்களில் போய் நம்ம மூதாதையர்கள் நமக்கு வழி வழியாக சொல்லி வந்தது, கண்டிப்பாக அந்த பூசாரிக்கிட்டேயோ குருக்கள்கிட்டையோ நாம் பர்மிஷன் வாங்கணும். அவங்க கொண்டு வந்து வைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஏன்னா அந்த கோயில் அந்த கழிவுகளோட சுவாமிக்கு போட்ட மாலை அலங்காரம் அந்த இதோடு சேர்த்து இதுவும் நம்ம சுவாமி படத்தையும் வச்சு குப்பை எடுக்க வர்றவங்க கிட்ட அவங்க சொல்லி கொடுத்துருவாங்க. அதை பார்த்து கரெக்டாக கையாண்டு இதை இதை இது பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இல்லை உங்களுக்கு அப்படியெல்லாம் குருக்களோட சம்மதம் கிடைக்கல, இல்லை ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னா, நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி மூணு நாள் அஞ்சு நாள் நம்ம வச்சுருந்து அந்த சிலையை கரைப்போம் இல்லையா, அது போல் நீங்கள் சட்டத்தெல்லாம் எடுத்துகிட்டு கண்ணாடியெல்லாம் எடுத்து அப்புறப்படுத்தி நீங்கள் உங்களோட டஸ்ட்பினில் பார்த்து குப்பை எடுக்க வரவங்ககிட்ட சொல்லிவிட்டு அந்த உள்ளே இருக்க அந்த ஃபோட்டோ பேப்பர் இருக்கு இல்லையா, அதை மட்டும் ஒரு பக்கெட்டை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சளை போட்டு இந்த பேப்பரையும் நீங்கள் உள்ளே அமுத்தி வச்சுருங்க. ஒரு நாள் அது கரைஞ்சி கொடுத்து வந்துடும். அந்த கரைஞ்ச நீரை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மரங்களில் விட்டுருங்க. அவ்வளவுதான். மஞ்சள் நீரில் கரைக்கிற அந்த நேரத்தில் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி, பகவானே திரும்பவும் நாங்கள் அந்த உங்களோட அந்த உருவத்தை கொண்டு வந்து நாங்கள் படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதில் எழுந்தருளுன்னு மானசீகமாக வணங்குங்க. பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு போய் ஒரு தீபம் போடுங்க. ரிலாக்ஸாக இருங்க. பரிகாரம் அப்படின்ட்டு நாம் ரொம்ப மனதை குழப்பி அந்த எண்ணங்களே நமக்கு மிகப்பெரிய பாரத்தை தரும். திரும்பவும் அதே படத்தை நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து அதை வணங்கி வாங்க. சுவாமியோட ஆசீர்வாதம் அனுகிரகம் கிடைக்கும்.